கட்டாயம் இவர்களுடன் கூட்டணி இல்லை, அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்ட அதிமுக. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டில் விஜய் எந்த ஒரு கட்சியும் விடாமல் அனைவரையும் நேரடியாகவே விமர்சனம் செய்திருந்தார். அந்த வகையில் அதிமுக கட்சி குறித்து பேசும்போது, இந்த கட்சியை உருவாக்கியது எம்ஜிஆர், ஆனால் அதன் நிலைமை தற்போது எப்படி உள்ளது என்று நாம் பார்க்கிறோம். அந்த தொண்டர்களால் எதையும் வெளியில் சொல்ல முடியவில்லை என கூறியதோடு உலக மகா ஊழல் கட்சி என்றும் சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். இந்த மாநாட்டிற்கு முன்பு வரை அதிமுக பாஜக நிலைப்பாட்டை கண்டு வரும் நாட்களில் விஜயுடன் எடப்பாடி கூட்டணி வைப்பார் என்று பேசி வந்தனர். ஆனால் இந்த மாநாட்டின் மூலம் அதன் முடிவு தெரிந்துவிட்டது. கட்டாயம் நடைபெறப்போகும் சட்டமன்ற தேர்தலில் இவர்கள் கூட்டணி இருக்கவே இருக்காது. மாறாக தேமுதிக, பாமக போன்ற கூட்டணிகள் இடம்பெறலாம். ஏனென்றால் விஜயகாந்தை அண்ணா என்று மாற்று கட்சி என பாமகவை குறித்தும் எதுவும் வாய் திறக்கவில்லை. மேற்கொண்டு விஜய் பேசியதற்கு எதிராக எடப்பாடி பதிலடி கொடுத்துள்ளார். அதில் கட்சி தொடங்கியதும் ஆட்சி அமைக்க முடியாது, அவர் அறியாமையால் பேசுகிறார். அதே போல யாராலும் புதிய கட்சி தொடங்குகிறார்களோ அவர்கள் எல்லாம் எம்ஜிஆர் பெயரை பயன்படுத்தி தொடங்கிக் கொள்கிறார்கள். அதே போல மக்களுக்கு எந்த ஒரு இயக்கமும் உடனடியாக நன்மை செய்துவிட முடியாது என்றும் சினிமாவில் பேசுவது போல டைலாக் வசனம் பேசுகிறார்கள். நாங்கெல்லாம் உழைப்பால் அடையாளம் காட்டப்பட்டவர்கள். அரசியலை பொறுத்தவரை மக்களுக்கு சேவை செய்து மட்டுமே நல்ல இடத்தை பெற முடியும் என்று கூறினார். மேற்கொண்டு அதிமுகவின் மூத்த தலைவர் ஒருவரிடம் விஜயுடன் இனிவரும் நாட்களில் கூட்டணி இருக்குமா என கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு அவர் அதிமுகவை விமர்சனம் செய்யும் எந்த ஒரு கட்சியுடனும் கூட்டணி இருக்காது என்று திட்டவட்டமாக தெரிவித்து விட்டார். இதன் மூலம் அதிமுக விஜய் கூட்டணி ஒருபோதும் ஒத்துப்போகாது என்பது தெரிகிறது. மதுரை தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் பேசியதன் மூலம் நடிகர் விஜய் கிட்டத்தட்ட அதிமுகவை அபகரிக்க தொடங்கியுள்ளார். அதிமுக வாக்காளர்களை தன் பக்கம் மொத்தமாக இழுக்க தொடங்கியுள்ளார். அதிமுகவின் அடிப்படை வாக்குகள் என்பது மூன்று வகையான வாக்குகள்: எம்ஜிஆர் ஜெயலலிதா வாக்குகள், திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள், இஸ்லாமியர்கள் வாக்குகள் ஆகிய வாக்குகள் தான் கிடைக்கும். இதை மனதில் வைத்தே நேற்று எம்ஜிஆர் இஸ்லாமியர்கள் பற்றி விஜய் பேசினார். அதோடு நிற்காமல் திமுகவையும் கடுமையாக தாக்கி பேசினார். நேற்று விஜய் தனது பேச்சில் கூட்டணி வைக்கலாம், கூட்டணி வச்சு தப்பிச்சுக்கலாம் என்று திமுக நினைக்கிறது. அது நடக்காது. இஸ்லாமியர்களுக்கு எதிராக சதி செய்யும் ஆட்சி பாஜக ஆட்சி. நீட் தேர்வால் நடப்பதை சொல்லவே மனது வலிக்கிறது. மோடிக்கு கேள்விகளை கேட்க வந்துள்ளேன். இதுதான் நீங்கள் நடத்தும் ஆட்சியா? செய்வீர்களா திரு நரேந்திரபாய் தாமோதர மோடிஜி அவர்களே? மக்கள் சக்தியே இல்லாத ஊழல் கட்சிகளை மிரட்டி அடிபணிய வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை சொகுசு பயணம் போகலாம்னு நினைக்கிறீங்களா ஜி? என்னதான் நேரடி மறைமுக கூட்டம் வைத்தாலும் தாமரை இலையில் தண்ணியே ஒட்டாது. தமிழக மக்கள் எப்படி ஒட்டுவாங்க என்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் பேசியுள்ளார். இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.